இப்பொழுது முயற்சி செய்தால் திருமணங்கள் விரைவிலேயே நடக்குங்க. எனவே முயற்சி செய்ய அதன் மூலமாக இன்றைய நாள் மிக மிக உற்சாகமாக மாறும். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. அனைத்து வகையான உறவுகளுக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நாங்கள் நலமாவே இருக்கோம். இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என அனைத்து விதமான விஷயங்களையும் டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணலாம். தினசரி ராசி பலன் வாயிலாக அனலைஸ் பண்ணும்பொழுது இந்த வீடியோ நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக பார்க்கலைன்னா சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட வாய்ப்புகள் இருக்குது. எனவே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள் நண்பர்களே. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பயன்பெறுங்கள் நண்பர்களே. எங்களுக்கும் சப்போர்ட்டாக இருங்கள். இன்றைய தினம் உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து மனசார் கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் நீங்கள் சிறப்பாக வாழ்ந்து இறைவனுடைய அருளை பெறும்படி கேட்டுக்கொண்டு, இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய பிறந்த நாள் மற்றும் சுபகாரிய தின நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today friends. இன்றைய தினம் வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் 1ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2022ஆம் வருடங்க, வியாழக்கிழமை, ஆங்கில மாத பிறப்புங்க. டிசம்பர் பிறந்துருச்சு. இன்றைய தினம் தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் கார்த்திகை மாதம் 15ஆம் நாளுங்க. இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசியிலேயே ராசிதிபதி குரு பகவான் சிறப்பான நிலையில் ஆட்சி பலம் பெற்று காணப்படுகிறார். 12ஆம் இடத்தில் சந்திரனும் 2ஆம் இடத்தில் ராகுவும் இருக்கிறார்கள். மேலும் ராசிக்கு 11ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறாருங்க. புதன் பகவான் ராசிக்கு 10ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டுள்ளார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நாள் முழுவதும் நீங்கள் உற்சாகமாக இருக்கக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்குங்க. இன்றைய தினம் பிரியமான சில நண்பர்கள் உறவினர்களை நீங்கள் சந்தித்து அதன் மூலமாக உள்ள மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் வெளிநாட்டிலிருந்து ஒரு நல்ல தகவல் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு. அந்த நல்ல தகவல் மூலமாக உங்களுக்கும் உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கும் கண்டிப்பா மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு பொன்னான தினமா இன்னைக்கு அமையப்பெறுதுங்க. இந்த தினம் உங்களுக்கு இன்னும் சிறப்பான நல்ல நன்மைகள் இருக்கு. வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க நண்பர்களே. இந்த தினம் நீங்கள் மற்றவங்ககிட்ட ஒப்படைத்த சில பொறுப்புகள் வந்து மீண்டும் உங்களிடமே திரும்பி வரக்கூடிய ஒரு நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் இந்த தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பா இருக்கு. வியாபாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் வியாபாரிகளுக்கு இருக்கிறதுனால எந்த விதமான தொழிலாக இருந்தாலும் சரி, இப்பொழுது நீங்கள் வியாபாரத்தை சிறப்பான வகையில் முன்னெடுத்து செல்வீர்கள். புதுசு புதுசா பிரான்ச் ஆரம்பிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமான நல்ல நன்மைகள் வியாபாரத்துல இருக்குங்க. புதுசா நல்லா எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு வியாபாரத்துல இருக்கு. பெருசா எக்ஸ்பேண்ட் பண்ணுவீங்க. எனவே வியாபாரம் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கும் தேவையான மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் கண்டிப்பா இருக்குங்க. பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேறக்கூடிய யோகம் இருக்கு. மாணவர்களுக்கும் கல்வியில சிறப்பான முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது தொழிலை விரிவுபடுத்தணும் அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா கண்டிப்பா அதுக்கான முயற்சிகளை இப்பொழுது மேற்கொள்ளுங்கள் வியாபாரிகளை. இன்றைய தினம் சூப்பரான ஒரு நாளாக உங்களது வியாபாரம் சம்பந்தமான முயற்சிகளுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய யோகமாக சூழ்நிலை உங்களுக்கு இருக்கிறதுனால பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது ஒரு செல்வ செழிப்பான நாளாக உங்களுக்கு அமைந்திருக்கு. இன்றைய தினம் புதிதாக வீடு, மனை, நிலம், தோட்டம் என்ற ஏதாவது ஒரு அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு இப்போ அமைஞ்சிருக்கு. ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. ஸோ அனைவருமே இன்றைய தினம் மிக மிக சிறப்பாக நல்ல ஒரு மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்றைய தினம் உடல் ரீதியாக நீங்கள் ஆரோக்கியமா இருக்கணும்னா மெடிடேஷன், யோகா போன்றவற்றை செய்யுங்கள். தியானம் செய்வது உங்களுக்கு கண்டிப்பாக உடல் ரீதியாக நல்ல மன ரீதியாக நல்ல வலுவான சூழ்நிலையும் உடல் ரீதியாக நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலையும் ஏற்படுத்தி தருங்க. யோகா, தியானம் போன்றவற்றை தவறாமல் இன்றிலிருந்து நீங்கள் ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாருடைய உதவியும் இல்லாமல் நீங்கள் நிறைய பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கு. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தனிமையில் இருக்கக்கூடாது, சமுதாயத்தோட ஒட்டி இருக்க வேண்டியது அவசியம். சமுதாயத்திலிருந்து விலகி இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு தேவைப்படுற நேரத்துல உதவி செய்ய யாரும் இருக்க மாட்டாங்க நண்பர்களே. குழந்தைகள் வந்து படிப்புல கொஞ்சம் கவனம் செலுத்தி எதிர்காலத்துக்கு பிளான் பண்ணுங்க. அதற்கான நல்ல தருணங்கள் இருக்கு, தேவையான உதவிகள் கிடைக்கும் என்பதால் குழந்தைகள் கண்டிப்பாக கல்வி சம்பந்தப்பட்ட முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டுங்க. நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த தினம் உங்களது அன்புக்குரிய உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு இனிமையான காதல் வாழ்க்கை அமையணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா டீசெண்டா இருக்க வேண்டியது அவசியம். எந்த விதமான தவறான நடவடிக்கைகளும் இன்றைய தினம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். அதன் மூலமாக உங்களுக்கு சில சிக்கல்கள் ஏற்படலாம். எனவே அதில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்கள் நண்பர்களே. இந்த தினம் வாழ்க்கையுடைய சந்தோஷங்களை நீங்க அனுபவிக்கணும் அப்படின்னா நண்பர்களோடு நீங்கள் இருந்து பாருங்க. இன்னைக்கு ரொம்ப சூப்பரான கலகலப்பான மகிழ்ச்சியான ஒரு நாளாக, உற்சாகமான ஒரு நாளாக உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். எனவே இன்றைய தினம் உங்கள் நண்பர்களும் உங்களுக்கு உதவி செய்வாங்க. இன்றைய தினம் பொறுத்த வரைக்கும் உங்களது அண்டை வீட்டாருடைய சொற்படி உங்களது வாழ்க்கை துணை உங்ககிட்ட கொஞ்சம் விவாதங்கள் செய்யலாம், வாக்குவாதங்கள் செய்யலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலைகள்ல நீங்க அவங்களுடைய சொந்த புத்தியை மட்டுமே பயன்படுத்த வேண்டும் சொல்லி அறிவுரை கூறி கண்டிப்பாக நீங்கள் பலன் பெற முடியும். பக்கத்து வீடு, அண்டை வீடு என மூன்றாம் நபர் தலையீட்டை உங்களது இல்லற வாழ்க்கையில் அனுமதிக்க வேண்டாம் என்று நீங்கள் கண்டிப்பாக உணர்த்த வேண்டியது அவசியங்க. அதன் பிரகாரம் உங்களுக்கு இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை மிக மிக சிறப்பாக அமையும். எனவே அதை முயற்சி செய்து பாருங்கள். அடுத்தடுத்து பல சோதனைகளை உங்களது வாழ்க்கையில் நீங்கள் சந்திச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு ரிலாக்ஸான இனிமையான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும் நண்பர்களே. இந்த தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே rasi palan சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்பதான் வந்து தினசரி ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். நமது மீனம் டுடே rasi palan சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே இந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் நீங்க அழுத்துறது மூலமாக என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிடம் ஒரு நல்ல நண்பன் என்பதால் ஜோதிட ரீதியான வழிகாட்டுதல் ஒரு நண்பனை போல உங்களுக்கு ஒரு நாள் முன்னதாகவே கிடைக்கிறதுக்காக அது உதவிகரமா இருக்கும். ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெறுங்க. எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் சப்போர்ட்டா இருக்கும் நண்பர்களே. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. தினசரி கமெண்ட் பண்றவங்க, தினசரி எங்களுக்கு லைக் பட்டனை கொடுக்குறவங்க அனைவருக்குமே எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து உங்களது ஆதரவை எங்களுக்கு கொடுக்கும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இன்றைய தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்க்கும்பொழுது இன்றைய தினம் நீங்கள் டார்க் ப்ளூ கலர் யூஸ் பண்ணலாங்க. இன்னைக்கு லக்கியஸ்ட் கலராக அது அமையும். மேலும் நம்பர் 2 இரண்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் நமது மீனராசி அன்பர்களில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்றைய தினம் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய நெருக்கடி எல்லாம் குறையக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. வியாபாரிகளுக்கு மிக மிக மகிழ்ச்சியான ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது அமைந்திருக்குங்க.
உங்களது உடல் தோற்ற பொலிவுல சில மாற்றங்கள் இன்றைய தினம் நீங்கள் காண முடியும். அது உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடியதாக அமையலாம். இன்றைய தினம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு கடன் பிரச்சனைகள் குறையிறதுனால மன நிம்மதி பெருகுங்க. ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு மன நிம்மதி பெருகும். ஏன்னா கடன் சார்ந்த சில பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு தீரக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. விலையுயர்ந்த சில பொருட்களை நீங்கள் வாங்கணும்னு ரொம்ப ஆசைப்படுவீங்க. சில பொருட்களை நீங்கள் வாங்கி அதன் மூலமாக ஆனந்தம் கொள்ளக்கூடிய யோகமும் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்குங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு நல்ல ஒரு புதுசா இன்னைக்கு இருக்குங்க. உங்க சிந்தனைகள் சரி, உங்களோட செயல்பாடுகள் சரி, நல்ல சிந்தனைகள் இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பா இருக்கு. மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்கள்லாம் நீங்கி தெளிவு கிடைக்கும். நீங்கள் கண்டிப்பாக அதற்கான ஆலோசனைகளை உங்களது நண்பர்கள் மற்றும் வீட்டு பெரியவர்கள், உங்களுக்கு தெரிந்த பெரியவர்கள் உதவியை நீங்கள் நாடுங்கள். உங்களுக்கு மனக்குழப்பங்கள் நீங்கி தெளிவு கண்டிப்பாக கிடைக்கும் நண்பர்களே. உலகியல் வாழ்க்கை பற்றி உங்களுக்கு புதுவிதமான ஒரு அப்ரோச் இன்னைக்கு கிடைக்கும். வேற பர்ஸ்பெக்டிவ்ல நீங்க இன்னைக்கு பார்ப்பீங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். மனதில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்ள உங்களது நீங்கள் பார்க்கும் கோணத்தை மாற்றிக்கொள்ள இன்றைய தினம் நல்ல ஒரு தருணமாக அமைந்திருக்கு. அதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. நிறைய பேருக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு, ஆனால் லைக் பட்டன் அழுத்துறதே இல்லை நண்பர்களே. நீங்கள் லைக் பட்டன் அழுத்தினீங்கன்னா தான் எத்தனை பேருக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருக்கு எங்களுக்கு தெரியும். மேலும் எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக்குங்க நாங்கள் வந்து அடைவதற்கு உதவிகரமாக இருக்கும். நீங்கள் லைக்குங்கிற பட்டன் கீழே இருக்கு இல்லையா, அதை நீங்கள் கண்டிப்பாக ப்ரெஸ் பண்ணி விடுங்க நண்பர்களே. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்களுக்கு பொன்னான கருத்துக்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா எங்ககிட்ட நீங்கள் ஏதாவது கருத்துக்களை தெரிவிக்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் அதை தெரிவிங்க. முடிந்த அளவுக்கு அனைவருக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ அனைவருமே உங்கள் கருத்துக்களை தெரிவிப்பதன் மூலமாக உங்களுக்கு ஒரு இன்டராக்ஷன் எங்களுக்கு கூட கிடைக்கும். மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக ஒரு சப்போர்ட்டாக இருக்கும் நண்பர்களே. ஸோ அனைவருமே உங்கள் கருத்துக்களை தாராளமாக தெரிவியுங்கள். மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள், அது ரொம்ப முக்கியம். நமது மீனம் டுடே rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ண நண்பர்களே. மீண்டும் நாளை தின வெள்ளிக்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தின புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.